france லூர்வே அருங்காட்சியகத்தில் நெப்போலிய மன்னனின் நகைகள் திருட்டு போயுள்ளது. ஹைட்ரோனிக் ஏணியை பயன்படுத்தி நுழைந்து இந்த திருட்டை மேற்கொண்டுள்ளனர். france தலைநகர் பாரிஸில் உள்ள உலகில் மிகப்பெரிய அருங்காட்சியகமான லூர்வே அருங்காட்சியகத்தில் ஸ்கூட்டரில் வந்த கொள்ளையர்கள் நகைகளை கொள்ளையடித்து தப்பியோடியிருக்காங்க. சுமார் 6,52,300 சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த அருங்காட்சியகத்தில் வரலாற்று சிறப்பு மிக்க பொருட்கள் மற்றும் ஓவியங்கள் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலேதான் இன்று நெப்போலியன் மன்னன் பயன்படுத்திய நகைகளை இங்கிருந்து கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றிருக்கின்றார்கள். ஸ்கூட்டரில் வந்த கொள்ளையர்கள் அவர்கள் குறிவைத்த அறையை அடைய ஒரு ஹைட்ரோலிக் ஏணியை பயன்படுத்தி கொள்ளையர்கள் அறைக்குள் நுழைந்து கொள்ளையடித்துள்ளனர். இது மிகப்பெரிய கொள்ளை என france உள்துறை அமைச்சர் லாரண்ட் நுனேஸ் தெரிவித்துள்ளார். நெப்போலியன் மற்றும் பேரரசின் நகைகள் தொகுதியிலிருந்து 9 நகைகளை திருடிச் சென்றுள்ளனர். அருங்காட்சியகம் இது தொடர்பாக உடனடி கருத்து ஏதும் தெரிவிக்கவில்லை. இந்த திருட்டை தொடர்ந்து அருங்காட்சியகம் மூடப்பட்டிருக்கிறது. இந்த அருங்காட்சியகத்திற்கு நாளொன்றுக்கு சுமார் 30,000 பேர் வந்து செல்கின்றார்கள். இது பழங்கால பொருட்கள் மற்றும் சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் உட்பட 33,000க்கும் மேற்பட்ட கலைப்பொருட்களை கொண்டுள்ளது. இங்குள்ள மோனாலிசா படம் கடந்த 1911ஆம் ஆண்டு திருடப்பட்டது. பின்னர் 2 ஆண்டுகளுக்கு பிறகு மீட்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்வாறான காணொளிகளை காண்பதற்கு எமது யூடியூப் வலைப்பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.